Thalaivar 173 படத்திற்காக காத்திருக்கும் 8 இயக்குனர்கள். Thalaivar 173 படத்தை பற்றி பேச்சுதான் ஹாட் டாபிக்காகவும் போய்கொண்டிருக்கின்றது. சுந்தர் சி விலகலை தொடர்ந்து இப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்வி அனைவரிடமும் உள்ளது. ரஜினியும் கமலும் பல இயக்குநர்களிடம் கதை கேட்டு வருகிறார்களா? குறிப்பாக ரஜினி இதுவரை 8 இயக்குநர்களிடம் கதை கேட்டு இருப்பதாக தெரிகின்றது. ரஜினிகாந்தும் கமலஹாசனும் நீண்ட கால நண்பர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். 1990களுக்கு பின் இவர்கள் படங்களில் இணைந்து நடிப்பதை தவிர்த்து வந்தனர். கமலஹாசன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் நடிக்க உள்ளார் என்கிற அறிவிப்பு இம்மாத தொடக்கத்தில் வெளியானது. அது மட்டுமன்றி இப்படத்தை சுந்தர் சி இயக்க உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து இருந்தார். ஆனால் அறிவிப்பு வெளியான ஒரே வாரத்தில் அப்படத்தில் இருந்து விலகியதாக சுந்தர் சி அறிக்கை வெளியிட்டார். அவர் அதற்கான காரணத்தை வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் அவர் சொன்ன கதையில் ரஜினிக்கு திருப்தி இல்லாததால் தான் சுந்தர் சி அதிலிருந்து வெளியேறி இருப்பார் என பேச்சு அடிபட்டது. சுந்தர் சி விலகிய பின்னர் Thalaivar 173 திரைப்படத்தை யார் இயக்குவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. கார்த்திக் சுப்புராஜ், ஹெச் வினோத், நித்திலன் சுவாமிநாதன் ஆகியோர் இயக்கினால் நன்றாக இருக்கும் என ரசிகர்கள் கூறி வர தனுஷ் இப்படத்தை இயக்க முனைப்பு காட்டி வருவதாக பேச்சு அடிபட்டது. அதன்பின் RJ Balaji ரஜினிக்கு கதை சொல்லி இருப்பதாக கூறப்பட்டது. அதுபோல கமல் சிபாரிசு செய்த இயக்குனரும் ஒருவரா. கமலஹாசனிடம் உதவி இயக்குநராக இருந்த பின்பு அவரை வைத்தே தூங்காவனம் என்ற திரைப்படத்தை இயக்கியவர் தான் ராஜேஷ் எம் செல்வா. மேலும் கமலின் தயாரிப்பில் விக்ரம் மற்றும் அக்ஷரா ஹாசன் நடிப்பில் வெளியான கடாரம் கொண்டான் என்ற திரைப்படத்தையும் அவர் இயக்கியிருந்தார். இந்த நிலையில் Thalaivar 173 படத்தை இயக்குவதற்கான போட்டியில் தேசிய விருது வென்ற பார்க்கிங் என்ற திரைப்படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் இவர் ரஜினிக்கு கதை சொல்லி இருப்பதாகவும் அந்த கதை ரஜினிக்கு பிடித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இயக்குனரும் கதையும் முடிவாகிவிட்டால் உடனடியாக படப்பிடிப்பை துவங்கும் ஐடியாவில் தான் ரஜினியும் கமலும் இருக்கின்றனர். எனவே இயக்குனரை சரியாக தேர்ந்தெடுக்கும் பணியில் தான் தற்பொழுது இருவரும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை எதிர்பார்க்கலாம்.